வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் வலுவாக இருப்பதால் இவ்விரு கட்சிகளையும் தாண்டி மூன்றாவது அணியாக போட்டியிடும் கட்சிகளே வெற்றி பெற முடியாத நிலை இருக்கையில் எந்த கட்சியின் சார்பாகவும் வேட்பாளராக போட்டியிடாமல் தனது சொந்த செல்வாக்கின் மூலமாக சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டே திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளையும் ஓரம் கட்டி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ராதாபுரம் தொகுதியில் வென்று எம்எல்ஏ ஆனவர் அப்பாவு. இதுவரை நான்கு முறை ராதாபுரம் தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்துள்ள அப்பாவு தற்போதைய சட்டமன்றத்தின் சபாநாயகராக செயல்பட்டு வருகிறார். எளிமை, தொகுதி மக்களின் விவசாய பிரச்சனைகளுக்கு முதல் ஆளாக தொடர்ந்து குரல் கொடுப்பது, தாமிரபரணி நீரை கார்ப்பரேட் கம்பெனிகளான கோகோ கோலா மற்றும் பெப்சி போன்ற நிறுவனங்கள் ராட்சத மோட்டார்களில் உறிஞ்சுவதை தடுத்தது, தொகுதி மக்களுக்கு தாமிரபரணி வடிகால் மூலம் பல்வேறு பாசன திட்டங்கள் அமைத்து கொடுத்தது, அரசியல் வாழ்வில் தூய்மை போன்ற தகுதிகள் அப்பாவுக்கு ராதாபுரம் தொகுதியில் கட்சி அரசியலையும் தாண்டி தனிப்பட்ட செல்வாக்கையும் பெரும் ஆதரவு வளையத்தையும் பெற்று தந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. யார் இந்த அப்பாவு, அவரின் பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தற்போது எழுபத்தி ரெண்டு வயதாகும் முத்து வேலாயுத பெருமாள் அப்பாவு என்கிற இயற்பெயர் கொண்டவரான எம் அப்பாவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதியை சேர்ந்த சிற்றூரில் முத்து வேலாயுதம் என்பவரின் மகனாய் பிறந்தவர். பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்ததால் சிறு வயது முதலே காங்கிரஸ் கட்சியில் பெரும் ஈடுபாடு கொண்டிருந்த அப்பாவு அரசியலில் அதிகம் ஆர்வம் கொண்டிருந்தார். ஆனால் அப்பா முத்து வேலாயுதமோ தனது மகன் நன்கு படித்து அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் என திட்டவட்டமாக இருந்தார். இதையடுத்து பள்ளி படிப்பை முடித்த அப்பாவு திருநெல்வேலி மாவட்டம் குருவிக்குளத்தில் உள்ள அரசு ஆசிரியர் பயிற்சி நிலையத்தில் டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸ் முடித்து பட்டம் பெற்றவர் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். அதன் மூலம் தனது தந்தையின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்தார். என்னதான் அரசு உத்தியோகத்தில் அமைதியான வாழ்வை மேற்கொண்டு வந்தாலும் அப்பாவுவின் அரசியல் ஈடுபாடு அவரை விடாமல் இருக்கவே ஒரு கட்டத்தில் தனது ஆசிரியர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக இணைந்து தீவிர அரசியலில் ஈடுபட ஆரம்பித்தார். கோஷ்டிகளுக்கு பெயர் போன காங்கிரஸ் கட்சியில் ஜி கே மூப்பனாரின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டு வந்த அப்பாவு அரசியல் வாழ்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒரு பெரும் திருப்புமுனை ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் தேசிய மேலிடம் விரும்பியது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஆட்சியில் அதிமுக பெரும் கெட்ட பெயரை சம்பாதித்திருந்ததால் அந்த தேர்தலில் அதிமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தால் கடும் தோல்வியை சந்திக்க நேரிடும் என தேசிய மேலிடத்திடம் வலியுறுத்திய அன்றைய தமிழக காங்கிரசின் முக்கிய தலைவரான ஜி கே மூப்பனார் திமுகவுடன் கூட்டணி அமைக்க விரும்பினார். ஆனால் ஜி கே மூப்பனாரின் கருத்துக்களை கட்சி மேலிடம் புறக்கணிக்கவே கடுப்பான ஜி கே மூப்பனார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தமிழ் மாநில காங்கிரஸ் எனும் புதிய கட்சியை ஆரம்பித்து திமுகவுடன் கூட்டணி அமைத்தார். அதையடுத்து திமுக தமாக கூட்டணிக்கு ஆதரவாக சூப்பர் ஸ்டார் ரஜினியும் குரல் கொடுத்தார். ஆரம்பம் முதலே ஜி கே மூப்பனாரின் தீவிர ஆதரவாளராக இருந்து வந்த அப்பாவு அவரை பின்பற்றி காங்கிரசிலிருந்து விலகி தமிழ் மாநில காங்கிரஸில் இணைந்தார். இதையடுத்து முதல் முறையாக ராதாபுரம் தொகுதியில் தமாக சார்பில் போட்டியிட அப்பாவுக்கு சீட் கொடுத்தார் ஜி கே மூப்பனார். தனது முதல் தேர்தலிலேயே அமோக வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார் அப்பாவு. எம்எல்ஏ ஆனபோதும் மக்களிடையே எளிமையாக பழகுதல், தொகுதி மக்களின் பிரச்சனைக்கு முதல் ஆளாக குரல் கொடுத்தல் போன்றவற்றால் மக்களின் முழுமையான அபிமானத்தை பெற்றார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எந்த அதிமுகவுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைக்கக்கூடாது என தனி கட்சி ஆரம்பித்தாரோ அதே அதிமுகவுடன் கூட்டணி வைக்க ஜி கே மூப்பனார் முடிவு செய்ய அதை எதிர்த்து தமாகவை விட்டு விலகிய அப்பாவு அந்த தேர்தலில் ராதாபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வென்று தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தார். தொடர்ந்து சுயேட்சை எம்எல்ஏவாகவே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை செயல்பட்ட அப்பாவு கலைஞர் கருணாநிதியின் அழைப்பை ஏற்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுகவில் இணைந்தார். அதையடுத்து இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக சார்பில் ராதாபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். இப்படியாக தொடர்ந்து மூன்று முறை ராதாபுரம் தொகுதியில் வென்ற அப்பாவுக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக மேலிடம் சீட் தரவில்லை. அந்த தேர்தலில் அத்தொகுதி கூட்டணி கட்சியான காங்கிரசிற்கு ஒதுக்கப்படவே அப்பாவுவால் போட்டியிட முடியவில்லை. ஆனால் அதற்கடுத்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ராதாபுரம் தொகுதியில் நான்காவது முறையாக போட்டியிட்ட அப்பாவு வெறும் நாற்பத்தி ஒன்பது ஓட்டுகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளரான இன்பதுரையிடம் தனது வெற்றி வாய்ப்பை இழந்தார். இதனால் ஓட்டு எண்ணிக்கையின் போது பெரும் சர்ச்சை வெடித்தது. அப்பாவுக்கு ஆதரவாக விழுந்த இருநூறு தபால் ஓட்டுகளை செல்லாது என்று ஒதுக்கி இன்பதுரை வென்றதாக அறிவிக்கப்பட்டது. இதை எதிர்த்து ஓட்டு எண்ணும் மையத்திலேயே அப்பாவு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட ரிசர்வ் படையினர் அவரை குண்டுக்கட்டாக வெளியேற்றினர்.
ஆனால் இன்பதுரை முறைகேடு செய்து வென்றதாக கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்த அப்பாவு தொடர்ந்து சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார். ஆனால் வழக்கின் தீர்ப்பு இழுத்து கொண்டே சென்றது. அந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வரவே மீண்டும் அதே ராதாபுரம் தொகுதியில் போட்டியிட்டு அதே இன்பதுரையை ஆறாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து அப்பாவு எம்எல்ஏ ஆனார். ஆனால் அப்பாவு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடர்ந்த தேர்தல் வழக்கு இன்னும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அப்பாவுவின் மகன் அலெக்ஸ் அப்பாவு திருநெல்வேலி மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளராக செயல்பட்டு வருகிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட எம்பி சீட் கேட்டு அலெக்ஸ் அப்பாவு திமுக தலைமையை அணுகினார். ஆனால் அத்தொகுதி கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு ஒதுக்கப்படவே அலெக்ஸ் அப்பாவுவால் போட்டியிட முடியாமல் போனது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அலெக்ஸ் அப்பாவு நிச்சயம் களமிறங்குவார் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.